வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை அனகாபுத்தூர் அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் வகையறா திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் மன்னார் சுவாமி ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை அனகாபுத்தூர் அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் வகையறா ஆலயங்களுக்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் மன்னார் சுவாமி ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தசமி திதி, மூல நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள் மீன லக்கணத்தில் அகத்தீஸ்வரர் வகையறா அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் மன்னார் சுவாமிக்கு ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஸ்ரீ ஸ்ரீ மா கந்தன் என்ற ஆட்சி சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், தீபாராதனை, மகா அபிஷேகம், பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இரவு எட்டு மணிக்கு அம்மன் திருவீதி உலாவும் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கும்பாபிஷேக விழாவினை அடுத்து காலை பத்து மணி அளவில் அனகாபுத்தூர் அருள்மிகு ஸ்ரீ ஆலவட்டம்மன் திருக்கோவிலில் பக்தர்கள் பொங்கல் வைப்பதற்காக புதிதாக கட்டப்பட்டுள்ள கோவில் மண்டபம் திறப்பு விழா நடைபெற்றது. மேற்கண்ட நிகழ்வுகளில் தமிழ்நாடு அரசு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் க. வசந்தகுமாரி, துணை மேயர் கோ. காமராஜ், பம்மல் வடக்கு பகுதி கழக செயலாளர் தா. ஜெயக்குமார், தாம்பரம் மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் மற்றும் பம்மல் வடக்கு பகுதி பொருளாளர் பிரபு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கும்பாபிஷேக விழாவிற்கான பாதுகாப்பு பணியினை பல்லாவரம் காவல் உதவி ஆணையர் வெங்கட்குமார் தலைமையில் காவல்துறையினர் மேற்கொண்டிருந்தனர். கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய செயல் அலுவலர் க. திருமலைக்குமார் மேற்பார்வையில் தாம்பரம் ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கலைவாணி பிரபு, மூணாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வாணிஸ்ரீ விஜயகுமார் மற்றும் திருப்பணி குழுவினர், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.